ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோகோ குயின் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்கள் ஃபோனுக்கு வருங்க நோட்டிஃபிகேஷனாக. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு பலகாரம் வைக்கிறதுக்கு கெஸ்டெல்லாம் வரேன்னு சொல்லிக்கிறாங்க. சரி மீன் வாங்கிட்டு போகலான்ட்டு மீன் மார்க்கெட்டுக்கு வந்தாங்க. அப்படியே பக்கத்தில் காய்கறி மார்க்கெட் இருக்குது, வீட்டுக்கு தேவையான காய்கறிக்கெலாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க வந்தோம். மீன் வாங்கினோம்னா வெளியில் கடையில் வாங்கினா ரொம்ப ரேட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு மீன் மார்க்கெட்டில் வாங்கிட்டு மீன் எடுத்துகிட்டு அப்படியே காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்துட்டோங்க. பாருங்கள், காய்கறிலாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குங்க. கம்மி விலை ரேட்டில், அது திருப்பூரில் கம்மி ரேட்லேயே இருக்குதுங்க. பார்த்துக்கோங்க, நல்லா பெரிய மார்க்கெட்டாக தாங்க இருக்குது. எல்லா காய்கறியும் இருக்குதுங்க. 3 மணிக்கே எவ்வளோ கூட்டத்தையும் பாருங்கள். காலையில் நேரத்துலேயே நாங்கள் வந்துட்டோம், 3 மணிக்காட்டையே வந்துட்டோங்க. அப்போவே எவ்வளோ கூட்டம்னு பாருங்கள். இப்போ தான் காய்கறியெல்லாம் வந்து இறங்குது. வெளி மாநிலத்துலேருந்துலாம் வந்து வாங்கிட்டும் போகிறாங்க கடைகளுக்கு, ஹோட்டலுக்கு, விசேஷத்துக்கெல்லாம். பாருங்கள், இங்கேயும் அவங்களே கொண்டு வந்து விற்கவும் செய்கிறாங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்கள். எல்லா காய்கறியெல்லாம் இறங்கிட்டு இருக்குது, சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு தாங்க வந்தோம். பாருங்கள், கடைகளுக்கெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க ஒவ்வொருத்தரும். ஆம்னிலெல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஆம்னியில் ஃபுல்லாமே காய்கறி போட்டு வச்சுருக்காங்க. ரொம்ப மலிவாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ஒரு டைம் வந்து வாங்குங்க. ஒன்ஸ் ஆர் யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு டைம் வந்து வாங்கி பாருங்கள், உங்களுக்கே புரியும். ரேட்டும் கம்மியாகவும் இருக்கும். பாருங்கள், சின்ன சின்ன கடைகள் கூட வண்டி மூலமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்கள், வெளி மாநிலத்துக்குலாம் அப்படியே பார்சலாக இது பண்ணி வச்சுருக்காங்க மூட்டையோட.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாரமாக வீடியோ போடல நினச்சிக்காதீங்க. பாப்பாவுக்கு செக்கப்புக்கு போயிட்டு இருந்தோம், அதனால் போட முடியல. இன்னைக்கு தான் கொஞ்சம் பரவாயில்ல, அதனால் இப்போ தான் போடுறோம். பாப்பாவுக்கு பலகாரம் வைக்கிறதுக்கு வேண்ட உரம்புற வராங்க, சமையல் செஞ்சிட்ருக்கிறேன். இப்போ தான் மார்க்கெட்டுக்கு போய் எல்லா செலவும் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் வீட்டில்?
இன்னைக்கு மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ம்
மல்லிகை ஜாமான், இந்த காய்கறி எல்லாம், மல்லிகை ஜாமான் போன வாரம் வாங்கியாச்சு, காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
நெய் மீன் குழம்புக்கும் பொரிக்கிறதுக்கு பாறை வாங்கியிருக்கிறேன்.
ம்
மீன் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு குழம்புக்கு.
ம்
பொரிக்கிறதுக்கு மசாலா தடவி வச்சிருக்கிறேன்.
ம் இதில் என்னென்ன போட்டிருக்கீங்க?
பொரிக்கிறதுக்கு மீன் இதில் நம்ம வீட்டு பொடி தான்,
வீட்டு பொடி தான். ஓகே.
பொரிக்கிறதுக்கு தயார் பண்ணி வச்சாச்சு. குழம்புக்கு மீன் சுத்தம் பண்ணி வச்சாச்சு.
ம்
தலை, இந்த இது, இந்த வால், இந்த கெட்டியான பகுதி முன்னா எலும்பு, இதெல்லாம் வந்து குழம்பு வச்சிருவேன்.
ம் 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 ஆ
அரிசி கழிஞ்சிட்டு இருக்கிறேன். வெங்காயம் உரிச்சு வச்சாச்சு. உன்னை வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அப்புறம் தான் அடுப்பு வேலை ஸ்டார்ட் பண்ணணும்.
சரி.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க.
நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒன் வீக்காக வீடியோ போட முடியல, சாரி எல்லாத்துக்கும். செக்கப்புக்கு போகிறதுனால தான் வீடியோ போட முடியல. ஸோ இனி வந்து ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். அப்புறம் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.
என்னாச்சு?
அப்போ தான் நம்ம போடுற வீடியோ. சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்குள்ளே நான் கிச்சன் ஒர்க்கெலாம் முடிச்சாகணும். கொஞ்சம் கசகசன்னு இருக்குது. இன்னைக்கு பலகாரம் வைக்கிறதுக்கு வேறு வரேன்னு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் வீடு நீட் பண்ணிக்கலாம். இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு, இனிமேல் சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப thanks. பாருங்கள், கொஞ்சம் செல்ஃபில் க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டேன். அம்மா வந்து வெங்காயம் இது கழுவிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு பாத்திரத்தில் கழுவி வச்சுட்டு அப்புறம் இதெல்லாம் மார்க்கெட்லேருந்து அம்மா மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க, அதெல்லாம் எடுத்து வைக்கணும். தக்காளி எவ்வளோம்மா? நேற்று 40 ரூபா, இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து இச்சோடு கூடையில் வந்து இச்சோடு தான் இருக்கும்.
ஆ ஆ
கூடையில் திருப்பூர் மார்க்கெட்டில் வந்து மீன் வாங்கிட்டு, மீன் மார்க்கெட் போய் மீன் வாங்கிட்டு காய் மார்க்கெட்டுக்கு போனேன்.
ஆ ம்
தென்னம்பாளையம் இச்சோடு கூட தான் இருக்கும்.
ம் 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 தக்காளியா?
வழி வழியே வச்சிருக்கிறாங்க. 50, 80,
ம்
40 இந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
ஆ
அந்த 50, 80, 100 இந்த மாதிரி வச்சுருந்தாங்க.
ம் ம்
அப்புறம் வந்து இன்னும் பக்கத்துலேயே கொட்டி வச்சுருந்தாங்க. இது எவ்வளோன்னு கேட்டாங்காட்டி கிலோ 40 ரூபா அப்படின்னாங்க.
ம் ம்
நான் அதுலேயே வந்து நல்ல பழமாக 40 ரூபாயில நல்ல பழமாக பிறக்கி 2 கிலோ எடுத்து
கிலோ 40லேயே எடுத்துட்டிங்களா? ம். தக்காளி ரேட் மறுபடியும் ஏறுது.
ஃபுல்லாக ஏறி. ஊரில் தக்காளி என்ன விலைன்னு சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க எல்லாரும்.
இதே மாதிரி நீங்களும் எப்படி கம்மி விலையில பார்த்து வாங்குவீங்க, இல்லை ரேட் எச்சா இது பண்ணுவீங்களா, இல்லை லோ பட்ஜெட்டாக இருந்தாலும் பரவாயில்ல ப்ரெஸ்டீஜ் பார்க்காம இந்த மாதிரி எடுப்பீங்களான்னு சொல்லுங்க.
சரி, இன்னைக்கு யார் வரா பலகாரம் வைக்க?
இன்னைக்கு பெரியம்மா வரா.
ம். ஃப்ரெண்ட்ஸ், என்னைய வளர்த்துனது, என்னை பார்த்துக்கிட்டது இந்த அம்மா விட அந்த அம்மா தான் அதிகம்.
போன வாரம் அக்காவும்
ஸோ அவங்க தான் வராங்க. ரொம்ப நாளாக அவங்கள்ட்ட நான் பேசவும் இல்லை, கான்டாக்டும் பண்ண முடியல, கோவத்தில் இருக்கிறாங்க. பார்ப்போம்.
வந்துட்டு வீடியோவில் காட்டு.
ம், கண்டிப்பாக. அப்போ யார் என்னமோ பண்ணுங்க, நான் எனக்கு மிச்சர் தான் வேணும்னு சாப்பிட்டுக்கிறேன். அப்படி டாடி போய் கருவேப்பிலை உடச்சிட்டு வரியா?
உங்கள் ஊரில் நெய் மீன் குழம்பு எப்படி வைப்பீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
இது எவ்வளோம்மா?
ஒரு கடையில் போய் இஞ்சி 20 ரூபாய்க்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு போட்டால் 1 கிலோ அரை கிலோ தான் போடுறாங்கம்மா. அரை கிலோ வாங்கி நான் என்ன பண்ணிட்டு சாரா வச்சு குடிக்க முடியும்? அதனால் வந்து அடுத்த கடைக்கு போய் தக்காளி வாங்கிட்டு அடுத்த கடைக்கு போய் வெங்காயம் வாங்கினேன். வெங்காயம் வந்து 3 கிலோ 100 ரூபான்னு போட்டாங்க. எனக்கு ஆமாம், பெரிய வெங்காயம்.
பெரிய வெங்காயமா?
அதனால் எனக்கு 50 ரூபாய்க்கு மட்டும் போடுங்கன்னு சொல்லிட்டு 50 ரூபாய்க்கு பெரிய வெங்காயம் வாங்கினேன். சின்ன வெங்காயம் எவ்வளோன்னு கேட்டேன். 60 ரூபா அப்படின்னாங்க. சின்ன வெங்காயம் 60 ரூபாய்க்கு நல்லா பெரிய பெரிய வெங்காயமாகவே இருந்துச்சு, வாங்கிட்டேன். உருளைக்கிழங்கு அரை கிலோ, பூண்டு அரை கிலோ, இஞ்சி வந்து இந்த 2 இஞ்சியும் சேர்ந்து 20 ரூபா. இது போதும் ஒரு வாரத்துக்கு மேலே தாட்டு. அப்புறம் மல்லித்தழை, இந்த பச்சை மிளகா அரை கிலோ. ஏன்னா பச்சை மிளகா தான் மெயினாக வேணும் நம்ம வீட்டுக்கு. அதனால் பச்சை மிளகா மட்டும் அரை கிலோ.
இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் பெரியம்மா, என்னை வளர்த்த தாய். வாங்க போகலாம். பெரியம்மா ஹாய் சொல்லுங்க. எங்கள் அம்மாவோட ஓன் சிஸ்டர்.
வாங்க மேடம்.
பார்த்துக்குங்க, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்களா? எங்கள் அம்மாவோட ஓன் சிஸ்டர் இவங்க. அம்மா அக்கா வந்துட்டாங்க.
ம் ம் சாப்பாடு அரிசி களைஞ்சி வச்சுட்டேன்.
சாப்பாடு ரெடியா? ஆ ஆ
வெங்காயம் உரிச்சாச்சு. உரிச்சு வணக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
மசாலா ரெடி பண்ணி குழம்பு ரெடி ஆயிரும்.
ஆ ம்.
பார்க்கலாம்.
அம்மா மீன் குழம்பு ரெடியாம்மா?
ம்
மீன் பொரிக்க போகிறீங்களா?
ம் மீன் குழம்பு ரெடி. மீன் குழம்பு வச்சாச்சு.
ம். சாப்பாடு வச்சாச்சு.
சாப்பாடு ரெடி. மீன் பொரிக்க போகிறேன்.
ம்.
எண்ணெய் காஞ்சிச்சு, காஞ்சிச்சு.
அம்மா. ம்.
மீன் பொரிக்க போகிறேன். மீன் பொரிச்சதுங்க சாப்பிட்லாம். வாங்க சாப்பிட்லாம் எல்லாருமே.
டாட்டா.
பாய்.
பெரியம்மா மீன் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா பெரியம்மா? சூப்பராக இருக்கா? ஹோட்டல் வச்சுக்கலாமா? ம். அக்காக்காக ஸ்பெஷலாக செஞ்சுருக்கிறது. ஆ
பார்த்து பார்த்து செஞ்சதுனால செம்ம டேஸ்ட்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? காரப்பா. சரி, டாட்டா, பாய் பாய்.
பாய்.